ஆலங்குளத்தில் தமிழ் வளர்ச்சி விழிப்புணர்வு பயணம் குழுவினர் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு செம்மொழியான தமிழ் மொழி வளர்ச்சி குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரும் தமிழ் வளர்ச்சி விழிப்புணர்வு பயணம் குழுவிற்கு ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே அமைப்பு சாரா தொழிலாளர் காங்கிரஸ் தென்மண்டல ஒருங்கிணைப்பாளர் ஆலங்குளம் மாவீரன் மல்லீஸ்வரன், குத்தப்பாஞ்சான் தங்கராஜ் பாண்டியன் மற்றும் பலர் உற்சாகமாக வரவேற்றனர். இதைத் தொடர்ந்து தமிழ் வளர்ச்சி விழிப்புணர்வு பயணம் குழுவினர் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்விற்கு தமிழ் வளர்ச்சி விழிப்புணர்வு பயணம் குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஆனந்தியம்மாள் தலைமை தாங்கினார். செல்லப்பாண்டியன் முன்னிலை வகித்தார். இதைத் தொடர்ந்து செல்லப்பாண்டியன் கூறுகையில்,
செல்லப்பாண்டியன், இன்றைக்கு தமிழ் வளர்ச்சி விழிப்புணர்வு பயணம் கன்னியாகுமரியிலே ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஞாயிற்றுக்கிழமை கன்னியாகுமரியிலே காந்தி மண்டபம் அருகிலே துவங்கி நெல்லை மாவட்டத்தை சுற்றுப்பயணம் முடித்து தூத்துக்குடி மாவட்ட சட்டமன்ற தொகுதிகள் எல்லாம் சுற்றுப்பயணம் முடித்து இன்று தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்திலே ஐயா பெருந்தலைவர் காமராஜர் காலடியிலே இருந்து நாளை காலை பயணத்தை தமிழ் வளர்ச்சி விழிப்புணர்வு பயணத்தை துவங்க இருக்கின்றோம். இது எதற்காக என்று சொன்னால், வழக்கு அதாவது கோர்ட்டுகளிலே தமிழ் மொழியை வழக்காடு மொழியாக ஆக்க வேண்டும். தமிழ் பெயர்களை பொதுமக்கள் தமிழ் பெயர்களை தங்கள் பிள்ளைகளுக்கு வைக்க வேண்டும். அதே போல அந்த பள்ளி தமிழ் படிக்கின்றவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை தர வேண்டும். தமிழ் வளர்ச்சிக்கான விழிப்புணர்வு பயணம் அதனுடைய நோக்கம் கோர்ட்டுகளிலே தமிழை வழக்காடு மொழியாக்க வேண்டும். தமிழை தமிழிலே படிக்கின்ற குழந்தைகளுக்கு அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை தர வேண்டும். பெயர் பலகை தமிழ்நாடு முழுவதும் விள வியாபாரிகள் விளம்பர பலகை தமிழ் பெயர்களை வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே இந்த பயணம் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே துவங்கி அடுத்த மாதம் பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாளான பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சென்னை கோட்டையிலே முடிவுற இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன்.